ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் நான்கு வெள்ளிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு அறியாமை அல்லது மாயை. நாம் எல்லோரும் சுகமடைய விரும்புகிறோம். ஏன் சுகமடைய விரும்புகிறோம்? நம் இயல்பு சுகமயம். நாம் சச்சிதானந்த சுரூபம். ஆத்மாவை தவிர சுகம் வேறு எதிலும் இல்லை. ஆத்ம ஞானத்தால் மட்டுமே சுகமடைய முடியும். உலகப் பொருள்களில் கிடைக்கும் சுகம் கூட எண்ணங்கள் ஓய்ந்து கண நேரம் மனம் ஆத்மாவில் மூழ்குவதால் கிடைப்பதாகும். நாம் விரும்பிய பொருள் கிடைப்பதாலும் வெறுக்கும் பொருள்கள் விலகும் போதும் மனம் ஆத்மாவில் ஒடுங்குவதால் ஆத்ம சுகத்தை அனுபவிக்கிறது. உதாரணமாக ஒரு பிரியாணி பிரியர் இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவருக்கு சுட சுட மட்டன் பிரியாணி சாப்பிடும்போது அவருடைய நெடுநாள் விருப்பம் நிறைவேறி மனம் ஆத்மாவில் ஒடுங்குவதால் ஆத்ம சுகம் அனுபவமாகும். அதுபோல நாம் வெறுப்பது விலகும் போதும் சுகம் கிடைக்கும். உதாரணமாக நம் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் புதிதாக குடிவந்த டெனன்ட் அடிக்கடி நமக்கு ஏதாவது உபத்திரம் கொடுக்கிறார். எப்போதும் மன உளைச்சலாக இருக்கிறது. அவர் வீடு மாற்றி போய்விட்டால் பரவாயில்லை என்று மனம் நினைக்கும். ஆறு மாதம் கழித்து அவர் வேறு ஊருக்கு வேலை மாற்றலாகி போனால் மனம் நிம்மதியடையும், சந்தோஷப்படும். அப்போது கிடைக்கும் சுகம் நாம் வெறுத்த பொருள் விலகியதால் மனம் ஆத்மாவில் ஒடுங்குவதால் உண்டாகும் ஆத்ம சுகமாகும். இந்த உண்மை அறியாமல் உலகப் பொருள்களிலிருந்து சுகம் பெறுவதாக தவறாக எண்ணுவதே அறி அறியாமை அல்லது மாயை எனப்படும். அறியாமைக்கு எடுத்துக்காட்டாக சுடுகாட்டில் நாய் எலும்பை கடித்த கதையை சொல்வார் சுவாமி விவேகானந்தர். ஒரு நாய் சுடுகாட்டில் பாதி இருந்த எலும்பு துண்டு ஒன்றை நன்றாக கடித்து வாயில் காயம்பட்டு அதிலிருந்து எலும்பின் மேல் இரத்தம் கொட்டியது. அந்த இரத்தம் எலும்பிலிருந்து வருவதாக தவறாக எண்ணியது நாய். இதுவே அறியாமை அல்லது மாயை எனப்படும். மனிதன் உலகப் பொருள்களை அனுபவிக்கும் போது தன்னுள் உள்ள ஆத்ம சுகத்தையே பெறுகிறான். இழி உடல் யான் என்னல் இகந்திடுக வென்றும் மொழிவிலின்பாம் தன்னை யோர்க அழியும் உடல் ஓ ஓம்பலோடு தனைவோர உணல் ஆறு கிடக்க கராப்புனை கொண்டற்று. இழிவான இந்த உடலை நான் என்று எண்ணும் தேகாத்ம புத்தியை விடுத்து என்றும் ஆனந்தமயமாயிருக்கும் ஆத்மாவை நான் என்று அறிக. அப்படி இல்லாமல் அழிகின்ற உடலோடு தேகாத்ம புத்தியோடு தன்னை, அதாவது பிரம்மத்தை அறிய முயல்வது ஆற்றை கிடக்க முதலையை தெப்பமாக்கி கொண்டதற்கு சமமாகும். உடலால் அனுபவிக்கப்படும் அற்ப சுகமும் ஆத்மாவின் சுகமே என்று உபதேசிக்கிறார் பகவான். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு நாட்டின் ராஜா தன் தேரில் ஊர்வலம் வந்தார். ஒரு வீதியில் வரும்போது எதிரில் ஒரு துறவி தன் சீடர்களுடன் வந்தார். அதை பார்த்த ராஜா தேரிலிருந்து இறங்கி அவரிடம் சென்று காலில் விழுந்து நமஸ்காரம் செய்தார். இதை கண்ட மந்திரி, மகாராஜா, நீங்கள் எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, நீங்கள் போய் ஒரு துறவியின் காலில் விழலாமா என்று கேட்டார். அரசர் அரண்மனைக்கு திரும்பிய பின் மந்திரியை அழைத்து உடனே ஒரு ஆட்டுத்தலை, புலித்தலை, ஒரு மனித தலை மூன்றும் கொண்டு வரும்படி உத்தரவிட்டார். மந்திரி சில காவலர்களை அழைத்து அவற்றை கொண்டு வர ஏற்பாடு செய்தார். ஆட்டுத்தலை கசாப்பு கடையில் உடனே கிடைத்து விட்டது. புலித்தலை ஒரு வேட்டைக்காரனிடமிருந்து கொஞ்சம் சிரமத்திற்கு பிறகு கிடைத்தது. மனித தலை சுடுகாட்டில் கிடைத்தது. அவற்றை கொண்டு வந்து அரசரிடம் காட்டினார். அவற்றை அரண்மனையிலிருந்து வருவது தெரியாமல் மார்க்கெட்டில் விற்று வரும்படி கூறினார் அரசர். மந்திரியும் காவலர்களும் மாறு வேடத்தில் சென்றனர். ஆட்டுத்தலை உடனே விற்றுவிட்டது. புலித்தலையை வாங்க ஆள் இல்லை. கடைசியாக வேட்டையில் நாட்டமுள்ள ஒரு ஜமீன்தார் வாங்கிச் சென்றார். மனித தலையை எல்லோரும் அருவருப்பாக பார்த்தனர், ஒதுங்கிச் சென்றனர். யாரும் வாங்க முன்வரவில்லை. மாலை மனித தலையுடன் அரண்மனை திரும்பி அரசரிடம் நடந்ததை சொன்னார்கள். மனித தலை விலை போகவில்லை என்பதை தெரிவித்தனர். அரசர் மந்திரியை பார்த்து சொன்னார், பார்த்தீர்களா மந்திரி, செத்த பிறகு மனித தலையின் மதிப்பை. ஆனால் நாம் வாழும்போது தலைக்கணம் பிடித்து எல்லோரையும் அலட்சியப்படுத்துகிறோம். அதிகாரத்தால் ஆள நினைக்கிறோம். துறவி முற்றும் துறந்தவர், அவருக்கு சிறிதும் அகங்காரம் இல்லை. நாம் அவர் காலில் விழுந்து வணங்குவதில் என்ன தவறு என்று கேட்டார் அரசர். மந்திரி உண்மையை உணர்ந்து அரசரிடம் மன்னிப்பு கேட்டார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.